சச்சின் டெண்டுல்கரை முதல் முதல்ல நேர்ல பார்த்த சந்தோஷத்துல இருந்த தோனிக்கு அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரத்திலேயே காணாம போயிடுச்சு. ஏன்னா தண்ணி வாங்கி குடிச்சதுக்கு அப்புறமா அவர் சந்திச்ச முதல் பந்திலேயே சச்சின் டெண்டுல்கர் அவுட் ஆயிட்டாரு. தோனிக்கு என்னவோ மாதிரி ஆகிடுச்சு. தன்னோட அணி சச்சின் விக்கெட் எடுத்துட்டாங்க அப்படின்றதுக்கு சந்தோஷப்படுறதா இல்ல சச்சின் விக்கெட் போச்சே அப்படின்னு துக்கப்படுறதான்னு தெரியாம குழப்பத்துல சில நிமிஷங்கள் மௌனமாவே நம்ம தோனி இருந்தாரு. சச்சின் அவுட் ஆனாலும் அதுக்கப்புறம் வந்த வினோத் காம்ப்ளி, ரமேஷ் பவார் அடுத்தடுத்து சதம் அடிக்க வெஸ்ட் ஜோன் 656 ரன்கள் எடுத்துச்சு. தோனி டீம்னால சச்சின் அடிச்ச ரன்களை கூட 2 இன்னிங்ஸ்லயும் சேர்த்தா மாதிரி அடிக்க முடியலைங்க. வெஸ்ட் ஜோன் ஒரு இன்னிங்ஸ் 363 ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா வெற்றி பெற்றாங்க. ஃபைனல்ல தோத்ததுக்கு அப்புறம் டீமோட மேற்கு வங்கத்துக்கு மறுபடியும் நம்ம தோனி பயணமானாரு. துலீப் டிராஃபி கை நழுவி போனது மட்டும் இல்லாம மோசமா தோத்ததால டீமே வருத்தத்துல இருந்துச்சு. நம்ம தோனி வீட்டுக்கு போனாரு.
வாப்பா தோனி, உடம்பு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கேன்ப்பா. அம்மா எங்க?
கடைக்கு போயிருக்காங்க.
ஓ சரிப்பா.
என்னப்பா, ஏதாச்சும் பிரச்சனையா?
அதெல்லாம் இல்லப்பா.
மேட்ச் விளையாட முடியலன்னு வருத்தமா?
ஆமாப்பா, சச்சின் கூட மேட்ச் ஆடணும்னு ஆசைப்பட்டேன், அது நிறைவேறல.
நீ சச்சினை பாத்தியா? ஏதாச்சும் பேசுனியா?
ஆமாப்பா.
போட்டோ எடுத்துக்கிட்டியாப்பா? இருந்தா காமியே.
இல்லப்பா, சச்சின் சார் 199 ரன்ல இருக்கிறப்ப விளையாடிக்கிட்டு இருந்தாரு. அப்போ தண்ணி கேட்டாரு, நான் ஓடி போய் கொடுத்தேன், அவ்வளவுதான்.
ஓ சரி, நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
சரிப்பா.
தோனி சரிப்பான்னு சொல்லிட்டு ரூமுக்கு போனாரு. அன்னைக்கு வந்த செய்தித்தாளை எடுத்து விளையாட்டு பக்கத்தை திருப்பினாரு. துலீப் டிராஃபியை வென்றது வெஸ்ட் ஜோன், ஆட்ட நாயகன் சச்சின் அப்படின்னு எழுதியிருந்த வாக்கியத்தை திரும்ப திரும்ப படிச்சு பார்த்தாரு. அடுத்த 2 மாசத்துக்கு தோனிக்கு எந்த வேலையுமே இல்ல. கிளப் டீம்ல கூட விளையாட கூப்பிடலங்க. வெறுத்து போயிருந்த தோனி மறுபடியும் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வேஸ்ல வேலை இருக்கு அப்படின்றத கேள்விப்பட்டு Jharkhand ல இருக்கிற தன்னோட வீட்ல இருந்து மேற்கு வங்கத்துல கரக்பூருக்கு பயணமானாரு. சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வேஸ்க்கு அப்போ மேனேஜரா இருந்தவர் அனிமேஷ் குமார் கங்குலி. அவருக்கு South Eastern Railways team cricket போட்டிகள்ல ஜொலிக்கணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சு. வழக்கம் போல அங்கேயும் விக்கெட் கீப்பருக்கு பஞ்சம் இருந்துச்சு. நம்ம தோனிக்கு அந்த ஒரு விஷயம் அதிர்ஷ்டமா அமைஞ்சதுங்க. துலீப் டிராபிக்கு மாற்று விக்கெட் கீப்பரா தேர்வு செய்யப்பட்டிருந்த தோனி பத்தின விஷயத்த கங்குலிக்கு அவரோட உதவியாளர் சொல்லியிருந்தாரு. Bihar கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு போன் போட்டாரு Ganguly.
Hi, I'm Ganguly speaking, the director of South Eastern Railways.
எந்த Ganguly sir? Sir சொல்லுங்கள் sir.
Association head number கொடுங்க.
எஸ் சார், தரேன் sir.
Okay, thanks.
Association head number வாங்கின உடனே அவருக்கு கால் பண்ண ஆரம்பிச்சாரு கங்குலி. ஆனா அவர் போன் எடுக்கல. அதுக்கப்புறமா அந்த ஹெட் மறுபடியும் கங்குலிக்கு கால் பண்ணாரு.
ஹலோ, இந்த நம்பர்லேருந்து கால் வந்துச்சு, யார் நீங்கள்?
I'm Animesh Kumar Ganguly, director of South Eastern Railways.
சொல்லுங்கள் சார்.
கிரிக்கெட் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல Wicket-keeper தேடிட்டு இருக்கோம். என்னோட கொலீக்ஸ் மகேந்திர சிங் தோனின்னு ஒரு பையனை சஜஸ்ட் பண்ணாங்க. அந்த பையன் எப்படி?
அவன் நல்ல பையன் தான் சார். பேட்டிங் தான் கொஞ்சம் சுமாராக ஆடுவான். ஆனால் விக்கெட் கீப்பிங் ரொம்ப நல்லா பண்ணுவான் சார்.
யா, எனக்கு ஆவரேஜ் பேட்டிங் இருந்தால் கூட போதும், பட் நல்ல Wicket-keeper தான் வேணும்.
அப்போது அவனே செலக்ட் பண்ணிடலாம் சார். ஈஸ்ட் ஜோன் மேட்சுக்கு அவனை விக்கெட் கீப்பிங்காக எடுத்தாங்க. பாவம் பயலுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஓ, ஐ சி. அவனை என்ன வந்து பார்க்க சொல்றீங்களா?
ஓகே சார், அவனுக்கு உங்கள் நம்பர் கொடுத்துறவா?
வேணாம் சார், அசோசியேஷன் நம்பர் மட்டும் கொடுங்க.
சரிங்க சார்.
Bihar கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவர் நம்ம தோனிக்கு போன் பண்ணாரு.
சொல்லுங்க சார்.
தம்பி, நீ இப்போ எங்கே இருக்க?
West Bengal sir.
அங்கே ஏன்ப்பா போன?
இல்லை சார், சும்மா.
சரி, நீ போனது நல்ல விஷயந்தான்.
சார், ஏதாச்சும் வேலை இருக்கா இங்க? Any serious?
Serious எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. South Eastern Railway manager Anilkumar Ganguly இருக்கார்ல, அவர் உன்னை பார்க்கணுமா, வர சொல்லியிருக்கார்.
சார், என்ன சார் சொல்றீங்க? எதுக்கு?
தம்பி, அவங்க கிரிக்கெட் டீமை மறுபடியும் களைச்சு போட்டு மாத்துறாங்க, புதுசாக ஆள் எடுக்கிறாங்க, உன்னையும் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. சரி, நீ நாளைக்கே அங்கே போயிடு.
Okay sir, thanks.
அன்னைக்கு தோனியோட சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லைங்க. அதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தா ரயில்வேஸ் டீம்ல சேர்ந்தா அரசு வேலை கண்டிப்பா கிடைக்கும். தான் தேடி போன விஷயம் தானா தன்னை தேடி வருது அப்படின்ற ஒரு விஷயத்தினால தோனி குதூகலமானாரு. அடுத்த நாள் அதுக்குள்ள பெல் அடிச்சிட்டாங்க. மறுபடியும் நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு VikatanAudio கேட்டீங்கன்னா தோனியோட கதை உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.